அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இன்றைக்கும் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போக வேண்டியது இருந்துச்சு. ஸோ அங்கே தான் வந்திருந்தேன். இங்கேருந்து தான் நம்ம வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆஃப்டர்நூன் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு முன்னாடியே நாங்கள் வந்துட்டோம். ஒரு 2 மணி போல் வந்தோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு இங்கேவே. ஒரு மணி நேரமாக இங்கேயே நின்றுட்டு இருந்தோம், நெட்ஒர்க் ப்ராப்ளம் ஆனதுனால. அதுக்கப்புறம் வந்து ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர்லாம் லிங்க் பண்ணிவிட்டு சரி ஓகே கிளம்பிட்டோம். ரொம்ப பசிச்சதுனால ஒரு பேக்கரிக்கு போய் வெறும் கீ பன் மட்டும் சாப்பிட்டோம். வீட்டுக்கு போய் லன்ச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு. ஏன்னா வந்து எல்லாமே ஸ்வீட் ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு பேக்கரியில். வீட்டுக்கும் பார்த்திங்கன்னா அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் வந்து கொஞ்சம் நடந்தே போய்க்கலாம். அதனால நாங்கள் நடந்தே வந்துட்டோம். வர வழியில் பார்த்திங்கன்னா சீலம் இந்த ரோட்டில் வந்து பேனர் வச்சுருந்தாங்க. அதாவது 2024 வருது இல்லையா, அதுக்காக வந்து ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அன்லிமிட்டெட் ஃபுட் அப்படின்ட்டு பெரியவங்களுக்கு 300, குழந்தைங்களுக்கு வந்து 150 கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய கூட்டம் இருக்கும் மேபி ஃபஸ்ட்டு டே. அதுக்கப்புறம் அக்கா வந்து ஷூ எடுக்கணும் அப்படின்றதுனால செருப்பு கடைக்கு தான் வந்திருந்தோம். அவங்களோட பர்ச்சேசிங் பார்த்திங்கன்னா 2 நாளாக தொடர்ந்து போய்க்கிட்டே இருக்குது. ஜமாத்துக்கு போகிறதுனால அவங்க எங்கள் சின்ன அக்கா வீட்டுக்கு போகும்போது அங்கே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இன்றைக்கி தான் அவங்க லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்றைக்கி லாஸ்ட்டாக அவங்க வந்து நைட்டு வந்து கிளம்புறாங்க. ஸோ அதுக்காக ஒரு நல்ல செருப்பு வாங்கணும், ஷூ வாங்கணுன்றதுக்காக தான் பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. பட் அவங்களுக்கு பிளாக் கலரில் தான் வேணும் அப்படின்றதுனால பிளாக் கலர் தான் தேடி எடுத்துகிட்டு இருந்தோம். செருப்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான கலெக்ஷன் இருந்துச்சு. அவங்க வந்து சாக்ஸ் போட்டுட்டு போவாங்கல்ல, ஸோ அதனாலவே ஷூ தான் வாங்கிட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு ரொம்ப சின்ன கடை மாதிரி தான் இருக்குது. பட் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. எனக்கு ஒரு சில 2 செருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹீல்ஸு தான் ரொம்ப பிடிச்சிருந்தது, பார்த்துட்டு இருந்தேன். அதுக்காக தான் நானும் ஒரு செருப்பு வாங்கிட்டேன் இங்கேருந்தே. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சா, சரி ஓகே நமக்கு பிடிச்சிருக்கே நம்ம வாங்கிக்கலாம், ஏன்னா எனக்கும் செருப்பு தேவைப்படுது தான். ஸோ அதனால நானும் ஒன்று எடுத்துட்டேன். அக்கா வந்து ஷூ எடுத்திருந்தாங்க. பிளாக் கலரில் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். ஸோ இந்த ஷூ தான் வந்து அக்கா எடுத்தது. இதோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா கிளாத்தில் கிடையாது, ஒரு மாதிரி அப்படியே கனமாக இருந்துச்சு. என்ன குவாலிட்டின்னே தெரியல.
இந்த மாதிரி செருப்பெல்லாம் அவங்க போட மாட்டாங்க. ஹீல்ஸ் இருக்கும்ல, ஆல்ரெடி ஹீல்ஸ் போட்டு தான் அவங்களுக்கு வந்து கால் ரொம்ப இதாகிடுச்சு, தெரிய மாட்டேங்குது. நடந்து போகும்போது அப்படியே ஸ்லிப் ஆகிடுது. எனக்கு பழகிடுச்சு. அவ்வளோதான், செருப்பு வாங்கிட்டு நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு லன்ச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் கேரட் ஹல்வா பண்ணலாம் அப்படின்றதுக்காக அம்மா காலையில் வந்து கேரட் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அது பொரியல் பண்ண வேண்டாம், நம்ம ஸ்வீட் பண்ணிடலாம். அதனால் வந்து ஸ்வீட்டை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது துருவுறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸி மெத்தடு தான், ஆஸ் யூஷுவல் எல்லாருமே பண்ணுறது தான். என்ன கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதுக்காக ஃபஸ்ட்டு வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியான பாலில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா சுண்டு வந்ததுக்கப்புறம் கெட்டியான பால் சேர்த்துக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்கிறது தண்ணியான பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்து இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி நல்லா வத்துருச்சு. இப்போ நான் வந்து கெட்டியான பால் வந்து மறுபடிக்கும் ஒரு கப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா சுண்டு வந்ததுக்கப்புறம் ஸ்வீட்னஸ்க்கு மில்க் மேட் சேர்த்துப்பாங்க. மில்க் மேட் நான் இப்போ தான் வந்து போக போகிறேன் வாங்குறதுக்கு ஷாப்பிங்க்கு. ஸோ வந்து இருக்கிறதே சுகரே சேர்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சுகரெல்லாம் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே பால்கோவா சேர்ப்பாங்க. பால்கோவா இல்லைன்னா அவங்களுக்கான இந்த டிப் வந்து ஒரே ஒரு மில்க் பவுடர் அப்படின்னா 2 மில்க் பவுடர் கொஞ்சமாக வந்து பாலில் கரைச்சி சேர்த்துட்டோம்னா நல்லா அந்த பால்கோவா டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம தாளிப்போம்ல, நெய் போட்டு முந்திரி, திராட்சை எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வெறும் முந்திரி மட்டும்தான் சேர்க்க போகிறேன். திராட்சை அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க யாருமே. அது சீக்கிரமாக புளிச்ச மாதிரி கூட வந்துடும் ஸ்வீட்டில். ஸோ உடனே காலி பண்ணுறதா இருந்தால் திராட்சை போடலாம், வச்சு சாப்பிட்றதா இருந்தால் திராட்சை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெறும் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். பாதாம் போட்டாலும் அதோட தோல் வருமா, ஸோ குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. வெறும் வந்து காஜு போட்டு நல்லா தாளிச்சாச்சு. சூப்பராக வந்து கேரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு ஷாப்பிங் vlog இருக்குது, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பார்சல் வந்துருந்துச்சு. ஸோ ஆக்சுவலி நான் தான் இதை ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். ஃபைனலாக ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி தான் வந்துருந்துச்சு. ரொம்ப நாளாக இந்த photo frame பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக வந்துருச்சு இந்த ஃபோட்டோ ஃப்ரேமு. அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.